இந்த அரசு வந்த பிறகு நிறைய குழுக்கள் போட்டாங்க, ஒவ்வொரு இதுக்கும் போட்டாங்க, பொருளாதாரத்துக்கு போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க. அதே மாதிரி சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு கூட ஒன்று போட்டதாக
ஆமா ஆமா ஆமா, சுபவீரபாண்டியன் தானே.
அவர் தலைமையில குழு போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த குழு தமிழ்நாட்டில் நடக்கிறத பத்தி எங்கேயுமே ரிப்போர்ட் பண்ண மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. திமுகக்காக, இன்னும் சொல்ல போனா சீமானுக்கு எதிராக சீமான் தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து பேசுவதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள் சமூக நீதி பிரச்சனை, சாதிய பிரச்சனைக்கு இன்ன வரைக்கும் பேசல. சமூக நீதி கண்காணிப்பு குழு அது.
அதான் அவங்களுடைய நடவடிக்கைகளை அவருடைய நோக்கங்களையும் அவருடைய தகுதியையும் காட்டுகிறது. அதுக்கு எதுக்கு குழு? இது கவர்மெண்ட் போட்ட குழு, திமுக போட்ட குழு இல்ல, அரசு குழு.
ஆமா, அரசு குழு,
அது பேர் என்ன?
சமூக நீதி கண்காணிப்பு குழு.
Very good. அது என்னங்க மேண்டேட், என்னங்க பண்ணுது அந்த குழு? இப்போ சிபிஎம் கிரவுண்ட்ல ஒர்க் பண்ற மாதிரி வேலையை அந்த குழு பண்ணணும்.
சிபிஎம்க்கு இல்லாத அதிகாரங்களும் வசதிகளும் அந்த குழுவுக்கு இருக்கு.
அதுவும் அந்த குழுக்கு இருக்கு,
அவங்க வந்து ஆத்தென்டிகேட்டட் அண்ட் லெஜிட்டிமேட்.
லெஜிட்டிமேட். அவங்களுக்கு மேண்டேட் இருக்குது. என்ன பண்றாங்க? சொன்ன மாதிரி வந்து சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி மேடைகள்ல முழங்குறதை தவிர அந்த குழுவில் இருக்கக்கூடிய மாண்புமிகு உறுப்பினர்கள் வேறு உருப்படியா கண்ணியமா எதற்காக அந்த குழு நியமிக்கப்பட்டதோ அந்த குழுவின் நோக்கங்களுக்காக எதையாவது செய்திருக்கிறார்களா? இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லை, பேசுறதுக்கு நாதி இல்லை.